தெரிந்து கொள்வோம். அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல் எது? திருக்குறள், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம். விடை திருக்குறள். 13 வயதில் அரசரான மன்னர் யார்? அக்பர், பீர்பால், ஷெர்ஷா. விடை அக்பர். நாளிதழ் இல்லாத இந்திய மாநிலம் எது? அருணாச்சல் பிரதேசம், அசாம், பீகார். விடை அருணாச்சல பிரதேசம். இந்தியாவின் மிகப்பெரிய இரண்டாவது வங்கி எது? ICICI, RBI, IOB. விடை ICICI. பூக்கும் மண் என்று அழைக்கப்படுவது எது? சலவை சோடா, சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடா உப்பு. விடை சலவை சோடா.